பணம் குடுக்கறவலாம் இங்க வச்சுக்காத மூணு குடத்தை எடுத்துக்கிட்டு ஆட்டிட்டு வந்துட்டான் போய் லைன்ல இருக்குறியா நான் ஏறி நாங்க பார்க்காம பarina சிஸ்டர் கொஞ்சம் டல்லிங்க யோ நாங்கலாம் நீ பெரிய இவமாய் நல்லா பாय பக்கம் ஐயா சொந்த வீட்ல உங்களுக்கு எல்லாம் லைன் போடுங்க

ஐயோ நேரம் போறதே தெரியாதே அன்பே நீ எங்க இருக்க? ஏ செல் யா குஞ்சு ஹ இன்ன ஜெனிபர் மாதிரி இருக்கு அடியே சரோஜா ஆ ஜெனிபரேடா இடிச்சிட்டு நீங்க பிச்சக்காரன் மாதிரி கண்ட்ராவியா இருக்கா அம்மா வாரி வாறி வாறி சாப்புங்க குஞ்சு செல்ம்மா பன்னியா குஞ்சா சுத்தி பன்னியா தெரியுது பிடிக்காரி மாதிரி வந்தா கெட்டு போய் வேற யாவுல இருக்கு ஐயோ ஏ செல்லா ஏ தங்க ஏ ராஜா உங்க குடிக்கிறியாடி தங்கம் தொந்தரையா ரெண்டு ரெண்டு தொந்தரையா ரெண்டு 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 தொந்தரையா ரெண்டு మీరు అలాగల్లి చూడండి నేను ఇలాగల్లి చూస్తున్నాను మంచిది బాగా చూసి రండి అడుగుతున్నాడా వనకం నమస్కారం దిస్ ఈస్ నైస్ ప్లేస్ ఇది ఒక నల్ల ఇడం నాకు ஆடா பிச்சைக்காரன் நாயே இத முன்னாடியே சொல்லியிருந்தா எனக்கு கொஞ்சம் சவரியமா இருந்திருக்குமே டே நூறு வருஷமா நான் இங்க கைடா இருக்கிறேன் I am என்ன ஃபாலோ பண்ணா நான் இந்த இடத்தை எல்லாம் சுத்தி காட்டுவேன் 100 ரூபா குடுப்பியா சொன்னంటి, சரி வாடா வணக்கம் சார் நமஸ்காரம் சார் இங்க எல்லா இடத்தையும் நல்ல சுதிகாப்பேன் ஒரு 25 ரூபாய் சார்ஜ் பாபோ நாக்கு தமிழ் தெரியும்தோ தமிழ் தெரியாதா சாரி மப்புச்சி டேய் 75 நான் இங்கதான் தான் சுத்தி காமிச்சிட்டு இருக்கேன் ஐ அம் a guy you know ஆ ஹ 100 ரூபாய் 100 rupees இது நரசிம்ம பள்ளவருக்கு நான்தா வாங்கி கொடுத்தேன் அத்தனை எட்டனாவக்கெல்லாம் இத தர மாட்டாங்கடா ஆல் பீப்புள்ஸ் கம்ஸ் see this மண்டையா இந்த சிலைகள் எல்லாம் பத்தாம் நூற்றாண்டுல செஞ்சது செய்யும் போது தான் இருந்தது ஆஹ் மழை பெஞ்சு வளர்ந்துருச்சு வாடி உனக்கு இருக்குடி ஆஹ் இந்த பூனை இருக்கே இத முதலாம் நரசிம்ம பல்லவர் பாகிஸ்தானோட சண்டை போட்டு ஜெயிச்சுட்டு என் நாட்டு வழியா வரும்போது நான் அவருக்கு இத பிரசன்டேஷன் பண்ணேன் அழாக்கா அல்லா ஆஹ் அலிபாபாவும் நாற்பது திருத்தர்களும் இங்கதான் தங்கியிருந்தாங்க நூமையோ செப்தாவோ புரியல சரி புரியல

நீங்களா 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 டிவி செய்யு சொன்னீங்க எல் ஐசில வேலை செய்யறது நீங்க ஒழுக்கமா